பாஸ்டர் முரளி அவர்கள் ஜெபிப்பார்.
சமையல் பண்ணவர் ஐயா தான்.
அல்லேலூயா. என் கண்களை மூடி இந்த 1ஆம் தேதி நவம்பர் மாதம் 1ஆம் தேதியில கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். இந்த வாக்கு தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொண்டவர்களாக, அந்த வாக்கு தத்தம் நம்முடைய வாழ்க்கையில, சகரியாவே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு இந்த வேண்டுதலோடு இங்க வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் அந்த வாக்கு தத்தத்தின்படி உங்களையும் எங்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம எல்லாரும் கண்களை மூடி அந்த கடைசி ஜெபத்தை, ஆண்டவரே, இந்த வாக்கு தத்தம் என் வாழ்வில் நிறைவேற்ற சொல்லி எல்லா கண்களையும் மூடலாம். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நிறைவேற்றுவீர். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நிறைவேற்றுவீர். இன்னைக்கு ஆண்டவர் மத்தியில வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற ஜெபிக்கிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். காலை துவங்கி இந்த நேரம் வரையிலும் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். விசேஷமாய் இயேசுவின் ஆசீர்வாத ஊழியங்கள் மூலமாய் நடத்தப்படுகிற யாக்கோபின் மன்றாட்டு செபத்திற்காக நன்றி சொல்லி துதிக்கிறோம். யாக்கோபின் மன்றாட்டு செபத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் தேசங்கள் முழுவதும் கடந்து போய் ஆண்டவரே 100 சபைகளுக்கு மேலாக நாங்கள் செபித்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தை ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்த அன்பு தாசருக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வாத ஐயாவுக்காக செபிக்கிறோம், உடைய குடும்பத்துக்காக செபிக்கிறோம், சகோதரிக்காக செபிக்கிறோம், மகனுக்காக செபிக்கிறோம். ஆண்டவரே எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்கிற ஆண்டவரே அத்தனை போதகர்களுக்காக செபிக்கிறோம். இதனால் எங்களோடு கூட பிரயாணப்பட்டு வந்த அன்பு போதகர்களுக்காக ஊழியர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே, அருமையான சபைக்காக நான் ஜெபிக்கிறேன். அருமையான அன்பு தாசருக்காக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் வருகிறோம். அருமையான ஆபிரகாம் ஐயாக்காக வருகிறோம். கர்த்தர் செய்த ஊழியங்களுக்காக வருகிறோம். ஆண்டவரே, இந்த தேசம் முழுவதும் அவரை கொண்டு பெரிய காரியங்களை செய்திருக்க நன்றி செலுத்துகிறோம். அருமையான பாஸ்டர்மாக்காக ஜெபிக்கிறோம், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இந்த நாளிலே இந்த ஜெபத்திலே பங்கு பெற்ற அத்தனை போதகர்களுக்காக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய ஊழியங்களுக்காக, அவருடைய மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். விசேஷமாக திருச்சபை மக்களுக்காக, இந்த நாள் வருகை தந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் அநேக தேவைகளோடு, ஆண்டவரே, அநேக கண்ணீரோடு, வியாதியோடு, பலவீனத்தோடு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு அவர்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவன் முற்றிலும் ஆளுகை செய்வீராக. அவள் போகும் பொழுது ஆண்டவரே, நிறைவான சமாதானம், ஆசீர்வாதத்தோடு கடந்து போக வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இது ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். உமக்கு சித்தமானால் மீண்டுமாக இதை கொண்டு வந்து இந்த பகுதியில் நாமத்தை மகிமைப்படுத்தும். நாங்கள் பிரிந்து சென்றால் ஒரு மாறாத பிரசன்னம் எங்களோடும் இந்த ஊழியங்களோடு இருக்கட்டும். பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும், பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியோன்ய ஐக்கியமும் சகவாசமும் நம் அனைவரோடும் கூட, விசேஷமாய் ஏ ஆசீர்வாதம் பாஸ்டர் குழுவினரோடும் அவருடைய குடும்பங்களோடும் வந்திருக்க அத்தனை பாஸ்டர்ஸ் குடும்பங்களோடும் இன்றும் என்றும் எப்பொழுதும் தேவ மக்களோடும் இருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. மறவாதே. என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, ஸ்தோத்திரி, ஸ்தோத்திரி. அல்லேலூயா. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.